ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்று கந்தசஷ்டி நாலாம் நாள், வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சுவிட்சர்லாந்து பேர்ன் கல்யாண சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் எட்டாம் நாள். இன்று முழு நாளும் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று காலை ஏழு மணி எட்டு நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ள வேண்டிய நாள். சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன ஈகோ வந்து போகும், விட்டு கொடுத்து போங்க. பெரிய முடிவுகள் எதுவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரிகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு, அக்கறை தேவைப்படும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே மாதிரி லீகல் கன்சல்டேஷனில் இருக்கிறவங்க, லாயராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்கள் வழியில் சில பேருக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவரை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் வந்து நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், லைஃப்பில் இதை அச்சீவ் பண்ண போகிறேன், அதே ஒரு திருஷ்டியாக மாறி போயிடும். ஆஹா இவன் வளர்ந்துருவானோ அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். உண்மையான நண்பர்கள், உண்மையான உறவினர்கள் குறைவு. மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் வீட்டு ரகசியங்களை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் தேவையில்லாத சில குழப்பங்கள், மன கஷ்டங்கள் தான் வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், அதே மாதிரி கார்ப்பரேட் ட்ரைனராக இருக்கிறவங்க, ஐடியில் ட்ரைனராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் குறையும். எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனை வரும். எனக்காக இல்லைனாலும் என்னுடைய குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக நாம் வாழணும் அப்படிங்கிற மாதிரி மனசுல ஓடும். ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், நர்சிங் படித்துட்டு நர்ஸாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், ரேடியோலஜிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷ நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வீட்டில் உள்ள பெரியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, இப்போ குரு அதிசாரமாக இருக்கிறது சில குழப்பங்கள், சில சந்தேகங்களை மனசில் உங்களுக்கு கொண்டு வந்து விடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் ஒரே ஆங்கிளில் யோசிக்காதீங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு சுற்றி சுற்றி பார்த்தா தான் என்ன நடக்குதுன்னு உங்களை சுற்றி நடக்குதுங்கிறது புரியும். கணவன் மனைவி இடையே சில குழப்பங்கள் வரும். பிரிந்தவர்கள் ஏதோ ரீசனால் பிரிஞ்சிட்டோம், திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு முயற்சி எடுப்பவர்களுக்கு சில தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகளை மீறி நீங்கள் வந்து அதை கொண்டு போகணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வீட்டிலே சுபகாரியங்கள் பண்ணணும், அல்ல விசேஷங்கள் பண்ணணும் அப்படின்னு மனசுல தோணும். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவணபவ அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை தினமும் காலையும் மாலையும் சொல்லிட்டு வாங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கணவன் மனைவியிட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. காதலர்களாக இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை வரும். லைஃப்பில் நம்ம சில தப்புகள் பண்ணிட்டோம், மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டோம், அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும். ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நம்ம அடுத்து என்ன மாதிரி அடுத்து பெட்டராக ஒரு ஸ்டெப் வச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் தோணும். தாட் ப்ராசஸ் தான் எப்போவுமே லைஃப்பில் வந்து சக்ஸஸை கொடுக்குறது. சும்மா நம்ம வந்து ஏதோ தானோ போனோம்னா வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. அதனால் அதை பற்றி யோசித்து நல்ல முடிவெடுங்க. பெரியவர்கள் முதியவர்கள் பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் அக்கறை தேவை. ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, கால் சென்டர், பிபிஓவில் வேலை செய்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, குரு பகவான் இப்பொழுது அதிசாரமாக இருக்கிறது வந்து மனசுல நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும். உங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு திறமையை உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக உங்களுக்கு அந்த திறமை இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் அதை வந்து இப்போ நீங்கள் பெட்டராக கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலப்பகுதியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். கல்யாண விஷயங்கள், சுபகாரியங்கள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. சில டிஸ்டர்பன்ஸ் வரும். நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் பணி இடமாற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்லதுக்கு அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேரியர் ப்ரோக்ரஸை கொடுக்கும். வீட்டிலே சில குழப்பங்கள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கராராக இருக்க வேண்டியது நல்லது. எல்லாரையும் ஒரே மாதிரி நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படிங்கிறத ஆரம்பித்து சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாள். இப்போ குரு அதிசாரமாக இருக்கார். சில விஷயங்கள் வந்து தடை தாமதங்களோடு தான் நடக்கும். ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அடுத்தது மாணவர்களை பொறுத்தவரையில் சிறப்பாக இருக்கும். எடுத்த விஷயங்களை நல்லபடியாக முடிப்பீங்க. படிக்கிறதுல ஒரு தெம்பு வரும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அது நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு. அதே மாதிரி ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரியோ ஆப்ரேஷனோ பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். படித்து முடிச்சாச்சு, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், சரியான இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைப்பவர்களுக்கு நல்ல ஒரு நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. துர்கை அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி அப்ரோச் பண்ணாதீங்க. காலை நேரத்தில் சில சங்கடங்கள் வரும். மதியத்துக்கு அப்புறம் அந்த நிலைமை மாறும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டிரைவராக வேலை செய்பவர்கள், டெய்லரிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் மனசில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு டிசிஷன் உங்களுக்கு எடுத்துப்பீங்க. இது மாதிரி இப்படி தான் நான் இருக்கணும், என்னை மாற்றிக்கணும் அப்படின்னு முடிவு செய்து அதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஜாப் ரெக்ரூட்டராக இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, ஹெச்ஆரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க, ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறதை நிறுத்துங்க. வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நாலு பேர் நாலு மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே ஒன்று மாதிரியா இருக்காங்க, அப்போ எப்படி வேலை பார்க்குற இடத்துல ஒரு மாதிரி இருப்பாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் கொஞ்சம் மாற்றிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து லைஃப்பில் வந்து கேரியரில் வந்து ஜாபில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லைஃப் கோச்சாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக இருக்கிறவங்க, லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், கோச்சிங் சென்டர், டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்கள் காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஆண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்தணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. உங்கள் பயத்தை நீக்கும் வழிபாடு. பிரத்யங்கிரா தேவிக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வகையில், நண்பர்கள் வகையில் ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சில ப்ரெஷர் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற துறையில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல நியூஸ் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபுட் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. ஒரே மாதிரி அப்ரோச்சில் இருக்காதீங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டட் அக்கௌண்டனாக இருக்கிறவங்க, அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் gold, silver, money changer, foreign exchange, அதே மாதிரி ஜுவல்லரி ஷாப், நகைக்கடை வச்சுருக்கிறவங்க, அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது புது நட்பு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீன ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. டயபெட்டிக் பேஷண்டாக இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பெண்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். ஆண்கள் புது நட்பு உருவாகும். வீட்டிலே இருக்கிறவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக ப்ளே பண்ணுறது நல்லது.
பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.